ஸ்ரீவைகுண்டம் குமரகுருபர சுவாமிகள் தொடக்கப்பள்ளியில் 79வது சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளி தலைமை ஆசிரியை திருமதி Rani அவர்கள் அனைவரையும் வரவேற்றார். பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் திரு தியாகச்செல்வன் அவர்கள் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து வீரவணக்கம் செலுத்தினார். பள்ளி கல்வி அபிவிருத்தி சங்க செயலர் கோட்டை திரு சண்முகநாதன் அவர்கள் தலைமை தாங்கினார்கள். பெற்றோர் ஆசிரியர் கழக துணைத் தலைவர் திரு வெங்கடாச்சாரி அவர்கள் முன்னிலை வகித்தார்கள். கல்வி புரவலர், நன்கொடையாளர், ஸ்ரீவைகுண்டம் முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவர் திரு கந்தசிவசுப்பு அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள். ஸ்ரீவைகுண்டம் மத்திய ரயில்வே துறையை சேர்ந்த ஸ்டேஷன் சூப்பரிண்டென்டென்ட் திரு ஜவுபர் அலி அவர்கள் மற்றும் திரு செல்வகுமார் ட்ராக் மெயின்டெனர் அவர்கள், திரு கிருஷ்ணபெருமாள் கேட் கீப்பர் அவர்கள், திருமதி மேகலா இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் அவர்கள் ஆகிய இவர்களுக்கு கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பரில் ஏற்பட்ட வெள்ளத்திலிருந்து செந்தூர் எக்ஸ்பிரஸில் பயணித்த 792 பயணிகளின் உயிரை காப்பாற்றியதற்காக, வீர தீர செயல் புரிந்ததற்காக உயிர்களை காத்த உத்தமர் விருதுகள் வழங்கப்பட்டும் பொன்னாடை போத்தியும் சிறப்பிக்கப்பட்டது. விழாவில் சமூக ஆர்வலர், பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர் திரு சித்திரவேல் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். சுதந்திர தின விழாவில் கலை நிகழ்ச்சிகள், நடனம், பாடல், கவிதை, மாறுவேட போட்டி, பேச்சு போட்டியில் பங்கு பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. மாணவர்கள் தேசிய தலைவர்கள் போன்று வேடமிட்டு நாட்டுப்பற்றுடன் பேசிய எழுச்சிமிக்க வீர உரையை கண்டு அனைவரும் மகிழ்ந்து ரசித்தார்கள். இவ்விழாவில் ரிட்டையர்டு பிடிஓ திரு வெங்கடாச்சாரி அவர்கள் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கி சிறப்பித்தார்கள். மதிப்பிற்குரிய அம்மா திருமதி ரேவதி சுப்பிரமணியம், பெங்களூரை சேர்ந்த இவர்கள் கல்வியில் சிறந்த மாணவர்களுக்கும் மற்றும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கும் ரூபாய் 15,000 கல்வி உதவித்தொகை வழங்கி சிறப்பித்தார்கள். மேலும் திரு அனந்த பத்மநாபன் டிஏபி அறக்கட்டளை சேர்ந்த இவர் மேலும் திரு அனந்த பத்மநாபன் டிஏபி அறக்கட்டளை சேர்ந்த இவர் மாணவர்களுக்கு நன்கொடை வழங்கி சிறப்பித்தார்கள். திரு அருள்தாசன் அவர்கள், திரு தனபால் அவர்கள் ஆகியோர் பரிசுகள் மற்றும் இனிப்புகளை மாணவர்களுக்கு வழங்கி சிறப்பித்தார்கள்.
இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார்கள். பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியை திருமதி பிச்சம்மாள் அவர்கள் நன்றி கூற, தேசிய கீதத்துடன் விழா இனிதே நிறைவு பெற்றது. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.